புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் போன்ற மாமனிதர்களின் கொள்கை வழியிலே நம்முடைய இளைய தலைமுறையினர் பயணிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அம்பேத்கருடைய சிலைகள் மட்டும் போதும், கொள்கைகள் தேவையில்லை என்று கருதக்கூடிய கும்பல் டெல்லியிலே ஆட்சி செய்கிறது. அம்பேத்கருடைய படம் திறந்தால் போதும், அவருடைய கொள்கை தேவையில்லை என்ற நிலைப்பாட்டை கொண்டவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே அவர்கள் காலூன்றுவதற்கு பகிரத முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வரையில் அவர்களின் கனவு ஒருபோதும் பலிக்காது என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அம்பேத்கரின் சிந்தனைகளை சிதைப்பதற்கு, பெரியாரின் அரசியலை சிதைப்பதற்கு யார் முயற்சித்தாலும் விடுதலை சிறுத்தைகள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம். எங்களுக்கு தேர்தல் முக்கியமல்ல, தேர்தலில் போட்டியிடுவது முக்கியமல்ல, அதனால் கிடைக்கிற சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற பதவிகள் முக்கியமல்ல. எங்கள் உயிர் மூச்சு கொள்கைகளான புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை, தந்தை பெரியாரின் கொள்கைகளை பாதுகாப்பதற்காகத்தான் இயக்கம் வைத்திருக்கிறோம். அதற்காகத்தான் இந்த களத்திலே நிற்கிறோம்.